வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கேழ்வரகில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். தொடர்ந்து கேழ்வரகை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. ஆனால் வாரத்தில் ஒரு தடவையாவது கேழ்வரகு நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போதோ, கேழ்வரகால் செஞ்சிருக்கக்கூடிய உணவுப் பொருள்களை சேர்த்துக்கொள்ளும் போதோ நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். காரணம், கேழ்வரகுல இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியத்தினுடைய அளவு குறைவு அப்படின்றதால இது இதய ஆரோக்கியத்தை நமக்கு மேம்படுத்தும். விட்டமின் பி குழுமம் வந்து பார்த்தோம்னா கேழ்வரகுல இருக்குது. கால்சியம் சத்தெல்லாம் இருக்கிறதால எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆரோக்கியமான காலை உணவு என்று அழைக்கக்கூடிய வகையில் முக்கிய நுண்ணூட்ட சத்துக்கள் எல்லாமே வந்து கேழ்வரகுல அடங்கியிருக்கு. மேலும் கேழ்வரகுல விட்டமின் சி எனும் உயிர் சத்து, விட்டமின் இ இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியும் அளிக்கும், தோல் முடி ஆரோக்கியத்தை எல்லாம் மேம்படுத்தும். ஸோ இந்த நன்மைகள்லாம் எப்படியெல்லாம் சாத்தியம் ஏற்படுது, கேழ்வரகுல இன்னும் என்னென்ன மருத்துவ நன்மைகள் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எலும்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கேழ்வரகு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். கேழ்வரகு எலும்புகள் மற்றும் பற்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இது பாலை விட அதிக கால்சியம் கொண்டிருக்கு. 100 கிராம் கேழ்வரகுல 364 மில்லிகிராம் அளவு கால்சியம் இருக்கு. வலுவான எலும்புகளை நீங்கள் பராமரிக்கிறதுக்கும் பற்களை பராமரிக்கிறதுக்கும் கால்சியம் சத்து உதவிகரமாக இருக்கும். இது குறிப்பாக வந்து எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகளான ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறது. பற்கள் வந்து நமக்கு ஆடுவது, ஈறுகளில் வீக்கம் ஏற்படுவது, ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவது, பற்களில் கிருமிகள் இருப்பது, இதனால் வாய் துர்நாற்றம் ஏற்படுவது போன்ற இந்த பிரச்சனைகளையுமே கியூர் பண்ணுறதுக்கு கேழ்வரகு நமக்கு உதவிகரமாக இருக்கும். நீரிழிவு நோயை கட்டுப்பாடோடு வைத்துக் கொள்வதற்கு நம்ம பிளட்ல சுகருடைய லெவலாம் கண்ட்ரோலாக வைத்து அந்த ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு கேழ்வரகு சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்ஸ், அதாவது நீரிழிவு நோயாளிகள்லாம் அரிசி உணவை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னும் போது அவங்களுக்கெல்லாம் பழுப்பு அரிசி சாப்பிட்றதுக்கு பரிந்துரைக்கப்படுது. அதே நேரம் கேழ்வரகு அவங்களுடைய தங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டாங்க அப்படின்னாலும் பிளட்ல சுகருடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். காரணம், கேழ்வரகு குறைந்த கிளைசமிக் குறியீடை கொண்டிருக்கு. அதாவது லோ கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உணவு பட்டியலில் இந்த கேழ்வரகும் இருக்குது அப்படின்றதால இது உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை கட்டுப்படுத்துறதுக்கு தான் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். இதனால இது உங்களுடைய செரிமானத்தை மெதுவாக்குறதால உடல்ல ரத்த சர்க்கரையினுடைய அளவு அதிகரிக்கிறது தடுக்கும். அப்போது சைடு எஃபெக்டே இல்லாமல் உங்களுடைய பிளட்ல சுகருடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு கேழ்வரகு நீங்கள் சேர்த்துக்கலாம். அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கு கேழ்வரகு சாப்பிடலாம். கேழ்வரகு இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். இது ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் ஹீமோகுளோபினுடைய அளவை வந்து அதிகரிக்கும். கேழ்வரகு விட்டமின் சி எனும் உயிர் சத்தினுடைய உள்ளடக்கத்தை வந்து அதிகரிக்கும். அப்போது ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து உங்களுக்கு மிக கரெக்டான அளவில் ரத்தத்தில் இருக்கிறதால ரத்த புரதமான அந்த ஹீமோகுளோபின் இருக்கும்பொழுது அனீமியா என்று சொல்லக்கூடிய அந்த ரத்த சோகை பிரச்சனை நமக்கு குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய சோர்வு எல்லாமே க்யூர் ஆகிடும். ஏன்னா ஹீமோகுளோபின் வந்து நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாங்களுக்குமே நமக்கு ஆக்சிஜனை கடத்தி சென்று நம்மளுடைய உடலை எப்போதுமே சுறுசுறுப்பாக மாற்றிடும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம கேழ்வரகு வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ குறிப்பாக மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. கேழ்வரகு கொலஸ்ட்ரால் மற்றும் சோடியம் இல்லாதது, அதாவது குறைவான அளவில் கொண்டிருக்கு. அதனால் இது நார்சத்து அதிகமாக கொண்டிருக்கு, விட்டமின் B3 அல்லது நியாசினை கொண்டிருக்கு. இது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ரத்த நாளங்களில் நல்ல கொழுப்பு மட்டும்தான் நமக்கு கொண்டிருக்கும். கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ உடலில் வந்து கெட்ட கொழுப்புகளினுடைய அளவை குறைக்கிறதுக்கு, அதுவும் ரத்த நாளங்களில் எந்த விதமான கெட்ட கொழுப்பும் இல்லாமல் அதை குறைக்கிறதுக்கெல்லாம் கேழ்வரகு நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ரத்த நாளங்கள் மிக சிறப்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்பும். இதனால் இதயத்துக்கு செல்லக்கூடிய அந்த ரத்த நாளங்களில் பிளேக் மற்றும் கொழுப்பு படிவதை தடுத்து இதய செயல்பாட்டை நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளலாம். செரிமானத்தை மேம்படுத்துகிறது கேழ்வரகு. கேழ்வரகு செரிமான ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒன்று. இது குடல் இயக்கத்திற்கும் உதவிகரமாக இருக்கும். மலச்சிக்கல் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் நார்சத்து இருக்க வேண்டியது அவசியம். நம்ம கேழ்வரகு சாப்பிட்டோம் அப்படின்னா கேழ்வரகுலையும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இருக்குது. இதனால் உங்களுடைய என்ன ஆகும் அப்படின்னா செரிமானம் நன்றாக இருக்கும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்காது. சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் இது எதுவுமே உங்களுக்கு இருக்காது. கேழ்வரகு செரிமானத்தை வந்து உங்களுக்கு மேம்படுத்தும். உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு கேழ்வரகை சாப்பிடலாம். உடல் பருமன் குறையிறதுக்கு விரும்புனீங்கன்னா கேழ்வரகை உங்களுடைய டயட்டில் நீங்கள் சேர்த்துக்கலாம். கேழ்வரகுல இருக்கக்கூடிய இயற்கை கொழுப்பு உங்களுடைய உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் சைடு எஃபெக்டே இல்லாமல் குறைக்கிறதுக்கு, ஊக்குவிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் கேழ்வரகுல இருக்கக்கூடிய ட்ரிப்டோஃபேன் பசியை குறைக்குது. இது செரிமானத்தை மெதுவாக உண்டு செய்கிறதால உணவுல கூடுதல் கலோரிகள் ஏற்படுவதை வந்து இது வந்து தடுக்கும். சருமத்திற்கு நன்மை செய்யும் கேழ்வரகு. சரும ஆரோக்கியத்தையும் பொலிவையும் பராமரிக்கிறதுல கேழ்வரகு உதவிகரமாக இருக்கும். ஸோ நம்மளுடைய உடலையும் ஆரோக்கியமாக வைக்கிறதுல ஆரம்பித்து சருமத்தையும் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கும் கேழ்வரகு முக்கிய பங்கு வகிக்குது. இதுக்கு காரணம் முக்கிய அமினோ அமிலங்களை வந்து கேழ்வரகு உள்ளடக்கி இருக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கிறதால இதில் இருக்கக்கூடிய மெத்தியோனைன் மற்றும் லைசின் ஆகிய அமினோ அமிலங்கள் சருமத்தை சுருக்கம் இல்லாமல் வைத்திருக்கும், தொய்வு ஏற்படாமல் உங்களுக்கு வந்து தடுக்கும். அதனால உங்களுடைய டெட் செல்ஸ், உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கிருமிகள் எதுவும் இல்லாமல் சாஃப்ட் அண்ட் ஷைனிங் ஃபேஸ், மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சருமத்தை பெறுவதற்கு கேழ்வரகை நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். கேழ்வரகை எப்படி வேணால் உங்களுடைய உணவுகளை சேர்க்கலாம். கேழ்வரகு மாவு மாதிரி எடுத்துக்கலாம், கேழ்வரகு கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம், கேழ்வரகு ஸ்நாக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது கேழ்வரகு பிஸ்கெட் கூட இப்போ வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி கேழ்வரகை நீங்கள் வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி டைமில் கேழ்வரகு சாப்பிட பழகிக்கோங்க. கேழ்வரகு பிஸ்கெட்டு மார்க்கெட்டில் வந்து கிடைக்குது. ஸோ அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஸோ கேழ்வரகு கஞ்சியாகவும் எடுத்துக்கலாம். எப்படிப்பட்ட வடிவங்கள்லையும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளக்கூடிய உணவு தான் கேழ்வரகு. அதை சாப்பிட்டு நிறைய மருத்துவமைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.